om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்காக நான் அனுப்புன புதையலை தொட்டு விட்டாய் தானே? இந்த புதையல் தான் உன் பண கஷ்டத்தையும் மன கஷ்டத்தையும் தீர்ப்பதற்கான உதவியாக வழிகாட்டியாக இருக்க போகுது. இன்னையிலிருந்து இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ ஆசைப்படுறதை விட அழகான விஷயங்கள் நடக்க போகுது. எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு ஏற்றாற் போல நீ என்னதான் அனுசரிச்சு சமாளிச்சு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்தாலும் மனிதர்கள் உன்னை புரிஞ்சுக்காம மறுபடியும் மறுபடியும் உனக்கு மனசு கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கும் விதத்துல தானே வார்த்தைகளை பேசவும் நடக்கவும் செஞ்சாங்க. இப்போது பாரு, இந்த புதையல் உனக்கு கிடைச்சதால உன் வாழ்க்கை மாறிய பிறகு இனி நீயே எதிர்பாராத விதத்துல உனக்கு மதிப்பும் மரியாதையும் பேரும் புகழும் வந்து சேரப்போகுது என் செல்வமே. இனிமே உன் வாழ்க்கையை அழகாக மாத்திக்க வேண்டியது உன் கைகளில் தான் இருக்கு. ஏன்னா உனக்கு தேவையான எல்லாத்தையுமே உன் அப்பன் murugan நான் கொடுத்துட்டேன். இனிமேலும் அது சரியில்லை இது இல்லைன்னு குறைப்பட்டுக்காம உன் வாழ்க்கையில உன்கிட்ட என்ன இருக்கோ, உனக்கு என்ன கிடைச்சதோ அதை ஏற்றுக்கொண்டு மனநிறைவோட வாழ பழகு. உன் பண கஷ்டத்தையெல்லாம் தீர்த்து வைக்கிறதின் மூலமாக உன் மனசுல இருக்க கஷ்டமும் குறைஞ்சு போயிடும்னு எனக்கு தெரியும். இந்த உலகத்துல யார் உனக்காக இருந்தாலும் இல்லைனாலும், யார் உனக்காக யோசிச்சாலும் இல்லைனாலும் யோசிக்கலைனாலும் கூட உனக்காக எப்போதுமே யோசிச்சுக்கிட்டு உனக்காக நல்லதை செய்யக்கூடிய வேலைகளை நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நிச்சயமாக நான் உனக்கு துணையாக இருக்கிற வரையும் நீ ஒருபோதும் வாழ்க்கையில தோத்து போக மாட்ட. உண்மையிலேயே யாராவது உன்னை உண்மையாக நேசிப்பவர்களாக இருந்தாங்கன்னா ஒரு நாள் கூட உன்கிட்ட பேசாம இருக்க மாட்டாங்க. அப்படி யாராவது உன்கிட்ட சண்டை போட்டு பேசாம இருக்கிறாங்கன்னா அவங்க நிச்சயமா உன் மேல உண்மையான அன்பு கொண்டவர்களாக இல்லைன்னு தான் அர்த்தம். உனக்குன்னு ஒரு கனவு இருக்குன்னு எனக்கு தெரியும். அந்த கனவை நனவாக்குவதற்கும் நிஜமாக்குவதற்கும் நீ தொடர்ந்து முயற்சியும் பயிற்சியும் செய்யணும். அதை விட்டுட்டு நான் காலையில லேட்டாக தான் எந்திரிப்பேன், நல்லா தூங்கி எந்திரிப்பேன்னு நினைச்சினா அந்த சோர்வும் சோம்பேறித்தனமும் உனக்குள்ள இருந்ததுன்னா நீ தூக்கத்திலேயே உன் கனவை நனவாக்கிக்க வேண்டியதுதான். எழுந்து செயல்களையும் வேலைகளையும் செஞ்சா மட்டும்தானே, கனவை தேடி புறப்பட்டாதானே கனவு வாழ்க்கையில நனவாக முடியும். ஆசைங்கிறது எல்லாருக்குமே இருக்கு, கனவுங்கிறதும் எல்லாருக்குமே இருக்கு. ஆனா யார் அந்த ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கும் கனவை நனவாக்குவதற்கும் வேலை செய்யறாங்களோ, உழைப்பை கொடுக்குறாங்களோ, முயற்சி செய்யறாங்களோ அவர்களுக்கு மட்டும்தான் கனவு நிஜமாகும். உன் அப்பன் முருகனும் நிச்சயமாக உன் கனவை நனவாக்குறேன்.
வாழ்க்கையில எப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் வாழ தயாராக இரு. என்ன நல்லது கெட்டதுன்னு மாறி மாறி வரக்கூடிய இந்த உலக வாழ்க்கையில உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு. இந்த உலகம் ரொம்ப அழகானது. 100 பேர் உன்னை வெறுத்தாலும் உன்னை நேசிக்க உன்னை சுத்தி 1000 பேர் இருக்காங்கன்றத நீ மறக்க கூடாது என் செல்வமே. நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை கொடுக்கறதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஆனா நீயோ இந்த உலகத்திலேயே நீதான் துரதிருஷ்டசாலிங்கிறது போலவும் உனக்கு எதுவுமே நல்லது நடக்காதுன்றது போலவும் உன் மனசுல ஒரு மூலையில ஆழமா நினைச்சு வச்சிருக்க. முதல்ல இப்படி எதிர்மறையா எதிரா யோசிக்கிறத நிறுத்து. என்னை படைச்ச என் அன்பு பிள்ளையான உன்னை படைச்சது உன் அப்பன் murugan தான். நான் ஏன் என்னை படைச்சேன்னு சொல்றேன்னு கேக்குறியா? ஏன்னா நீ எனக்காக எத்தனையோ விஷயங்களை படைச்சிருக்க. தீபம் ஏத்துவதாக இருந்தாலும் சரி, எனக்கு பிடிச்சதை பிரகாசமா வைக்கிறதா இருந்தாலும் சரி, நீ வைக்கிற பிரசாதமும் நீ ஏற்றுகிற ஒளியின் பிரகாசமும் சேர்ந்துதான் எனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குது. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல விஷயங்களை செஞ்சு உன்னை அதிர்ஷ்டசாலி பிள்ளையாக மாற்ற வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய கடமைதானே. நிச்சயமா நீ பேரும் புகழும் பெருமையும் பெற்று இந்த உலகத்துல வாழதான் போற. ஆனா எப்போதும் அடுத்தவங்க உன்னை பாராட்டணும்னு நினைச்சு நீ எந்த விஷயத்தையும் செய்ய வேணாம். அடுத்தவர்களின் பாராட்டை பெறுவதற்காக நீ முயற்சி செஞ்சினா அது நிச்சயமாக வெற்றி பெறாது. அதுக்கு பதிலா உன் திறமையை வெளிப்படுத்த நீ முயற்சி செய்யும் போது, உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்டும் விதமாக நீ வேலை செய்யும் போது தானாகவே நீ ஜெயிப்ப. பாராட்டும் உன் காலடியில வந்து வீழ்ந்து கிடக்குமேன் செல்வமே. எப்பவுமே எல்லா சூழ்நிலைகளிலும் உனக்கு நீயே ஆறுதல் சொல்லக்கூடிய தைரியமான பிள்ளையாக இரு. என்ன நடந்தாலும் நீ மன தைரியத்தை மட்டும் இழந்து விடக்கூடாது. உனக்கு எப்போதும் உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன்னு என்னை நம்பு. எந்த விஷயமும் சுலபமா கிடைச்சிட்டா அதுக்கு மதிப்பு இருக்காது. ஆனா நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணமும் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய முயற்சிகளும் இந்த உலகில் மிக உயர்ந்த மதிப்புள்ளதாக இருக்கும். பொருளாக இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, எதையுமே அற்பமாக நினைச்சு அலட்சியப்படுத்தி விடாதே. எது உன் கையில கிடைச்சாலும் அதை மிக உயர்ந்ததாகவும் உனக்கு சரியானதாகவும் உன் சந்தோஷத்துக்காகவும் தான் நான் கொடுக்கிறேன்னு நினைச்சு எல்லாவற்றையும் சிறப்பாக நினைக்க பழகு. உன் வாழ்க்கையில சரியான சந்தர்ப்பத்துல நீ எல்லாத்தையும் சமாளிக்கும் போது நிச்சயமாக ஜெயிப்பாய். ஆனா அதை விட்டுட்டு சவால்களா இருக்கே, பிரச்சனையா இருக்கேன்னு கவலைப்பட்டுக்கிட்டே உட்கார்ந்துருந்தீன்னா வாய்ப்பும் சந்தர்ப்பமும் எப்படி வந்து சேரும்?
என்ன நடந்தாலும் சரி, எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு நீ தைரியமான பிள்ளையாக இரு. எந்த சிக்கலும் பிரச்சனையும் உனக்கு வராம எல்லா விஷயங்களையும் சரி செய்ய வேண்டிய வேலைகளை உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். கொஞ்சம் தேடலை குறைச்சிக்கிட்டீன்னா உன்னால நிம்மதியாக வாழ முடியும். யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இருக்கும்போது உன் வாழ்க்கை சந்தோஷமானதாக இருக்கும். அதே போல பேசுறத குறைச்சிக்கிட்டு செயலை நீ அதிகப்படுத்தும் போது உன் திறமைகள் வெளிப்பட்டு எல்லாரும் உன்னை தேடி வந்து பாராட்டும்படியும் என்னால செய்ய முடியும். நீ என்னதான் இந்த உலக வாழ்க்கையை சமாளிச்சு எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு வாழ்க்கையை வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கைங்கிறது உன்னை காயப்படுத்தாம கஷ்டப்படாத்தாம விடாது. வாழ்க்கைனா சில கஷ்டங்களையும் காயங்களையும் கொடுக்க தான் செய்யும். ஆனா நீ தான் எல்லாத்தையும் சமாளிக்க தைரியமான தயாரான ஆளாக இருக்கணும் என் செல்வமே. உனக்கு திகட்ட திகட்ட அன்பையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து அற்புதமான வாழ்க்கையை வாழ வைப்பதற்காக தான் இந்த முருகப்பெருமான் உனக்கான புதையலை கொண்டு வந்திருக்கேன். எப்பவுமே யாருக்காகனாலும் சிரிச்சிடலாம், ஆனா உண்மையான அன்பு இல்லாம ஒருத்தருக்காக கண்ணீர் சிந்த முடியாது. அப்படிதான் நீ மனிதாபிமானத்தோட யாரு கஷ்டப்பட்டாலும் பார்த்து கண்ணீர் வடிக்கக்கூடிய பிள்ளையாக இருக்க. அப்படிப்பட்ட நல்ல மனசோட இருக்கிற உன்னுடைய நல்ல குணத்தை தெரிஞ்சுக்காம மற்றவங்க யாரு என்ன பேசினாலும் அதுக்காக நீ கவலைப்படாத. உனக்கு நல்லா வாழ்க்கையை வாழ தெரிஞ்சிருந்தாலும், வாழ்வின் அற்புதங்களும் அருமை பெருமையும் தெரிஞ்சிருந்தாலும் உன் கூட இருக்கிறவங்களுக்கு வாழ தெரியல. என்ன பண்றது? வாழ தெரியாத சில பேருடைய சேர்த்து வச்சு வாழ தெரிஞ்சவங்களையும் இந்த வாழ்க்கை தண்டிச்சிடுது. கணவன் மனைவி குடும்பத்துல கூட இதுதானே நடக்குது. கணவன் மனைவியில ஒருத்தர் நல்லா அற்புதமான ஆளா, எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவங்களா புரிஞ்சவங்களா புத்திசாலியா திறமைசாலியா இருப்பாங்க. ஆனா அவங்களுடைய துணைன்னு பார்த்தா எதையுமே புரிஞ்சுக்காம தான் சொல்றதுதான் சரின்னு அறிவியோ பற்றி கொஞ்சமும் சிந்திக்காம முட்டாள்தனமா வேலை செய்யறவங்களாவும் எல்லாமே நான் சொன்னதுதான் சரியா இருக்கும்னு அதி புத்திசாலித்தனத்தோடையும் ஆணவத்தோடையும் இருப்பவர்களாக இருப்பாங்க. அப்படி உன்னை சுத்தி இருக்கவங்க யார் எப்படி இருந்தாலும் நீ கவலைப்படாதே என் செல்வமே. உன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் திறமையையும் பயன்படுத்தி உன் வாழ்க்கையை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கேன். நீயும் எல்லா கஷ்டங்களையும் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை சமாளிச்சுக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க. உன் வாழ்க்கைக்கான வரத்தை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ யாரையும் எதுக்காகவும் எதிர்பார்க்காத.
கூடிய சீக்கிரம் சரியான நேரம் வரும்போது எல்லாமே சரியானபடி நடக்க ஆரம்பிச்சிரும். வாழ்க்கைங்கிறது ஒரு சுழற்சி தான். வாழ்க்கை சக்கரத்துல நல்லதும் கெட்டதும் மாறி மாறி வரக்கூடிய காலத்துல இத்தனை நாளா கெட்டதையும் கஷ்டங்களையும் அனுபவிச்ச, இனிமே எல்லாமே நல்லதாக மட்டுமே நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ எதுக்காகவும் கோவப்படாம, தேவையில்லாம யார்கிட்டையும் தொணத்தொணன்னு பேசாம பொறுமையா எல்லா காரியங்களையும் நிதானமா யோசிச்சு செஞ்சினா எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சரியான நேரத்துல நீ எதிர்பார்த்ததை விட சந்தோஷமான வாழ்க்கை உனக்கு அமையும் என் செல்வமே. அன்புங்கிறது மிக அழகான விஷயம். நீ அடுத்தவங்களுக்கு செய்யக்கூடிய சின்ன சின்ன உதவிகளின் மூலமாக உன்னுடைய அன்பை மற்றவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. நீ செஞ்ச உதவிகளுக்கு அவர்கள் நன்றி கடன் செலுத்தும் போது, அன்போட உன்னை பார்க்கும்போது அந்த அன்பின் மகிமையையும் அருமை பெருமையையும் நீயும் புரிந்து கொள்வாய் என் செல்வமே. வாழ்க்கையில எப்போதுமே நீ வேணும்னு கேட்ட விஷயங்களை எல்லாம் வேணான்னு உன் வாயாலேயே வாழ்க்கை சொல்ல வைக்கும். ஏன்னா வாழ்க்கையே ஒரு புதிரான விஷயம்தான். இது தேவைன்னு ஆரம்பிச்சு நீ வாழ்ந்துகிட்டு இருக்க விஷயத்த கடைசியில இது தேவையே இல்லைன்னு உன்னை சொல்ல வைக்கக்கூடியதற்காக வாழ்க்கை அவ்வளவு வேலைகளை செய்யும். ஆனா வாழ்க்கை என்ன செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் நீ ஒருபோதும் கலங்கி போகாதே. எப்போதுமே வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும் போல இருக்குன்னு என்ன நடந்தாலும் ஏத்துக்கிட்டு அதை சமாளிக்கக்கூடிய தைரியமான பிள்ளையாக இரு. நீ எவ்வளவுதான் கோடி கோடியா வந்து கொடுத்தாலும் உன் தாய் தந்தையோட நீ சின்ன வயசுல இருந்த சந்தோஷமாக வாழ்ந்த நாட்கள் திரும்ப கிடைக்க போறதில்ல. ஆனா இப்போது உனக்கு தாய்க்கு தாயாக தகப்பனாக நான் இருந்து உன் மனசுல எந்த கஷ்டமும் இல்லாம நீ நிம்மதியாக வாழக்கூடிய வகையில உனக்காக எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்றேன். இனிமே நீயே எதிர்பார்க்காத பல அற்புதங்களும் அதிசயங்களும் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. எதையுமே தவற விட்டுறாதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. விட்டு கொடுத்து போறதும் தவறுகளை மன்னிப்பதும் தான் மனித வாழ்க்கை. ஆனா இந்த உலகத்துல அதுக்கும் ஒரு போட்டி போடுறீங்க. யார் முதல்ல விட்டு கொடுக்கறது, யார் மன்னிக்கிறதுன்னு இப்படி எல்லாத்துக்குமே போட்டியும் போராட்டமுமாகவே இருந்தா வாழ்க்கை எப்படி சிறக்கும்? வாழ்க்கையில எப்படி ஜெயிப்ப? மொத ஆளா நீ விட்டு கொடுத்து போ. விட்டு கொடுத்து போறவங்க யாரும் கெட்டு போக போறதில்ல. யாராவது தவறு செய்யறாங்கன்னு தெரியும் போது அதை மன்னிச்சு மறக்கக்கூடிய அளவுக்கு நீ நல்ல பிள்ளைன்னு எனக்கு தெரியும். அதுதான் உன்னுடைய பலமும் கூட.
உன்னை சுத்தி இருக்கவங்க யாரு என்ன செஞ்சாலும் கண்டுக்காம நீ பாட்டுக்கு உன் வேலையை செய்யும் போது, நீ முன்னேறுவதற்கான முயற்சிகள்ல கவனம் செலுத்தும் போது உன்னுடைய வலிமையும் உன்னுடைய புத்திசாலித்தனமும் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய முயற்சியும் நிச்சயமாக உனக்கு வெற்றியை தரும். எந்த இடத்துல எது இருக்கோ அதை சரியா பயன்படுத்திக்கோ. உடல் வலிமையால செய்யக்கூடிய காரியங்களை உடல் வலிமையால செய்ய பழகு. சில இடத்துல உடல் வலிமையை பயன்படுத்தி எதுவுமே செய்ய முடியாது. உடல் வலிமை வேலைக்கு ஆகாதுன்னு தெரியும் போது அங்கு உன்னுடைய புத்திசாலித்தனத்தையும் திறமையும் பயன்படுத்தி அந்த பிரச்சனைகள்ல இருந்து மீண்டு வந்து நீ ஜெயிக்கவும் தயாராக இருக்கணும். உன் வாழ்க்கையில எவ்வளவோ நீ கஷ்டப்பட்டும் போது கூட பெருசா கவலைப்படல. ஆனா இப்போது ஓரளவுக்கு நல்ல நிலைமையில இருந்தாலும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியே இல்லாம மன கஷ்டமும் பண கஷ்டமும் இருக்குதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் உனக்கான புதையலை கொடுக்க வந்தேன். வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ கவலைப்படக்கூடாது என் செல்வமே. உன் கவலைகளையெல்லாம் போக்கி சந்தோஷத்தை தருவதற்கு உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்காக வருத்தப்படுற? இனிமே உன் வாழ்க்கையில உனக்கு மகிழ்ச்சியும் மன நிம்மதியும் கிடைக்கும்படி அனைத்தையுமே நான் சரி செஞ்சிடறேன். வெளி உலகம் என்னன்னு தெரியாம உன்னை வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டாங்க. நீயும் பெத்தவங்க சொன்னதையே கேட்டு எது சரி எது தப்புன்னு தெரியாம எல்லாத்தையும் கேட்டு கேட்டு அதன்படியே நடந்து இப்போ வாழ்க்கையில ஒரு வயசுக்கு மேல எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு தெரியாம முழிக்கிற, எதுல எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியாம குழம்புற. சில விஷயங்கள் நடக்கும்போது அதை பார்த்து உன்னால ரசிக்கவும் முடியல, சில விஷயங்களை உன்னால வெறுத்து ஒதுக்கவும் முடியல. மொத்தத்துல உனக்கு பிடிச்சது மாதிரியும் நீ வாழ முடியாம மற்றவங்களுக்கு பிடிச்சது போல நீ நடந்துக்கவும் முடியாம இந்த சமூகத்துல என்னடா வாழ்க்கை இதுன்னு நொந்துக்கிட்டு வாழ்றத நான் பார்க்கிறேன். இதுவரைக்கும் உன் உலகமும் வாழ்க்கையும் எப்படி வேணாலும் இருக்கட்டும். இனிமே எல்லா விஷயங்களிலும் நீயே ஒரு நல்லா யோசிச்சு சீக்கிரமே ஒரு நல்ல நிதானமான முடிவை எடு. நீ எடுக்கக்கூடிய முடிவுகள் சரியாக இருக்கும்படி உன் அப்பன் murugan உனக்கு துணையா இருப்பேன். அப்புறம் என்ன, எதுக்கும் யோசிக்கவோ எதை பத்தியும் கவலைப்படவோ வேணாம். இனி நான் எப்போதும் உன் கூடவே தான் இருப்பேன்.